Praise the Lord. எசாயா நூலிலிருந்து வாசகம், பிரிவு ஐம்பத்தி ஒன்பது, இறை வார்த்தை ஒன்று. மீட்க இயலாதவாறு ஆண்டவரின் கை குறுகிவிடவில்லை, கேட்க முடியாதவாறு ஆண்டவரின் காது மந்தமாகி விடவில்லை. ஆம், எங்கள் அன்பின் த பரலோக தகப்பனே, உம்முடைய காதுகள் மந்தமாகாதபடிக்கு, உம்முடைய கைகள் குறுகி போகாதபடிக்கு எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எனக்காக யாவையும் செய்து முடிப்பவரே உமக்கு நன்றி. குழப்ப நேரத்தில் தெளிவை தருவதற்காய் நன்றி. அருளையும் மேன்மையும் அளிப்பதற்காய் நன்றி. கல்மன இதயத்தை கரைப்பதற்காய் நன்றி. உறுதி தரும் ஆவியை தந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோப்பா. என்னை கண்டித்து திருத்துவதற்காய் நன்றி. மனத்தின் வெறுமையை போக்குவதற்காய் உமக்கு நன்றி, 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 நன்றி செலுத்துகிறோப்பா. நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, என்னுடைய தேவைகள் விண்ணப்பங்களை கேட்க முடியாதவாறு உம்முடைய காதுகள் மந்தமாகவில்லை தகப்பனே. இருகரம் விரித்தவரா, இதயத்தை திறந்தவரா, எங்களுக்காக கல்வாரி சிலுவையில் மரித்து தொங்கிக் கொண்டிருக்கிற தகப்பனே, என் மகள் என்னோடு வரமாட்டாளா, என் மகன் என்னோடு வரமாட்டானா, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆம், இருகரம் விரித்தவரா எங்களுக்காக காத்து கொண்டிருக்கிற உம்மை நோக்கி வர எங்கள் தீ செயல்கள் தடையா இருக்குது தகப்பனே, எங்கள் பாவங்கள் தடையா இருக்குது தகப்பனே. அந்த பாவத்தை எடுத்து போடுங்க தகப்பனே. பாவத்தை எடுத்து போட்டு பரிசுத்த வாழ்க்கையை நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு தூய ஆவியானவரை கொடுத்து வழிநடத்துக தகப்பனே. இம்மட்டும் காத்த எபினேசர் இனியும் எங்களை பாதுகாத்து வழிநடத்த போவதற்காய் நன்றி அப்பா. இந்த இரவு பொழுது உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம் கரத்திற்குள்ள ஒப்பு கொடுக்கிற ஒப்பு கொடுக்கிற தகப்பனே. அப்பா, எவ்வளவோ பாரங்களோடு இருப்பார்கள் தகப்பனே. அப்பா, என் பிள்ளை படித்து முடித்து விட்டானே, அடுத்து பள்ளிக்கு செல்ல பணம் கட்ட என்னிடத்துல வசதி இல்லையே, நான் என்ன செய்வேன், நான் யாரிடத்துல போவேன், என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் எல்லாம் வீணாய் கிடக்கிறதே, நான் என்ன செய்வேன் என்று தடுமாறி தவிக்கின்ற பெற்றோர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறப்பா, ஒப்பு கொடுக்கிறப்பா. அவர்களுக்கு உம்முடைய வழியை காட்டுங்கப்பா, வழியை காட்டுங்கப்பா. துன்பத்தில் உடனிருந்து தூக்கி நிலைநிறுத்துகிற தேவன் ஆண்டவரே, உம்முடைய வலக்கரம் கொண்ட அந்த பிள்ளைகளை தாங்கி தப்புவித்து அவர்களுக்கு தேவையான பொருளாதார உதவியை செய்யுங்கப்பா. ஏற்ற நேரத்தில் ஏற்ற காலத்தில் நல்லதொரு கல்லூரியையும் பள்ளி அந்த பிள்ளைகள் சேர அவர்கள் எதிர்காலத்தையும் கரத்திற்குள்ள ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, நீரை பார்த்து கொள்ளுங்க தகப்பனே. ஆம் தகப்பனே, உம்மால் தான் எல்லாம் கூடும் என்ற நம்பிக்கையோடு கூட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு பொழுது உம்மை நோக்கி ஜெபிக்கிறவர்கள் நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை பெற்று செல்வார்களப்பா. விடுகின்ற காலை பொழுது நல்ல ஒரு வளமான நலமான எதிர்காலத்தின் நாளாக நீர் அமைத்து தரப்போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேண்டுதலை எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.